ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். தை அமாவாசை பிறகு வருவது சியாமளா நவராத்திரி. இந்த காலத்தில் வரக்கூடிய பஞ்சமி ரொம்ப விசேஷமானது. அதாவது வசந்த பஞ்சமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பஞ்சமி திதியில் வந்து நம்ம வராகி அம்மனுக்கு உரிய ஒரு நாள். சப்த மாதாக்களில் ஒருத்தவங்களாக இருக்கக்கூடியவங்க வராகி தேவி. வராகி தேவிக்கு உரிய நாள் அந்த பஞ்சமி திதி. ஷியாமளா நவராத்திரி காலத்தில் வசந்த பஞ்சமி திதியில் நம்ம அம்பிகையை வராகி அம்மனை மனமுருகி நம்ம ஆத்மார்த்தமாக வழிபட்டோம்னா நம்மக்கிட்ட துஷ்ட சக்திகள் அண்டாது, எதிரிகள் தவிடு பொடி ஆவாங்க. நம்ம வீட்டில் இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த சுபகாரியங்கள், மங்கள விசேஷங்கள் தடையின்றி நிகழும். நம் வீட்டில் தனதானியம் பெருகும், சுபிட்சத்தை நமக்கு கொடுப்பாங்க. பன்னிரெண்டு மாதங்களும் பன்னெண்டு விதமான நவராத்திரிகள் உண்டுங்க. ஆடி மாதத்தில் வருவது ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் வருவது சாரதா நவராத்திரி, தை மாதத்தில் வருவது ஷியாமலா நவராத்திரி, பங்குனி மாதத்தில் வருவது வசந்த நவராத்திரி. இந்த பனிரெண்டு நவராத்திரிகள் இருந்தாலும் இந்த நான்கு நவராத்திரி காலங்கள் மிக மிக முக்கியமானது. ஷியாமலா நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் நம்ம அம்பிகையை ஆராதிப்பது, வீட்டில் உள்ள அம்பாள் படங்களுக்கு மலர்கள் சூட்டி வணங்குவது விசேஷம். குறிப்பாக இந்த செவ்வரளி பூக்கள், அந்த மலர்களை வந்து சூட்டி நம்ம வந்து வணங்குவது ரொம்ப விசேஷம். இந்த நாளில் வசந்த பஞ்சமி நாளில் நம்ம அம்மனுக்கு அம்மனோட படம் இருந்தது அப்படின்னாக்கா, சிலை இருந்ததுன்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். படம் இருந்தது அப்படின்னாக்கா அவங்களுக்கு நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு செவ்வரளி மலர்கள் நீங்கள் சூட்டலாம். அம்மனுடைய அம்மனுக்கு பிடித்த நைவேத்தியங்கள் நீங்கள் எது வேணாலும் வைக்கலாம். கிழங்கு வகைகள், மாதுளை முத்துக்கள், தயிர் சாதம், இப்படி எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ஆனால் இந்த வசந்த பஞ்சமியில் நம்ம குறிப்பாக இந்த பால் பாயாசம், சக்கரை பொங்கல், கேசரி இது போன்ற நெய்வேத்தியங்களை நம்ம வைக்கும் பொழுது நம்ம நம்ம கேட்டது நமக்கு கிடைக்கும். வசந்த பஞ்சமியில் சர்க்கரை பொங்கல் கட்டாயம் செய்வது மிக மிக சிறப்பான ஒன்று. அன்னைக்கு அவங்களுக்கு நெய்வேத்தியம் இதை வச்சுட்டு நம்ம பக்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு நீங்கள் கொடுக்கலாம். இதை மாதிரி நம்ம வழிபடும்போது நம்ம வாழ்க்கையில் பண வரவில் உள்ள கஷ்டங்கள் தீரும், பண வரவு அதிகரிக்கும். பஞ்சமி திதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் பன்னிரெண்டு முப்பதுக்கு தொடங்குது. அடுத்த நாள் திங்கட்கிழமை காலை பத்து பன்னெண்டு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. வராகியம்மன் வழிபாடு மாலை நேரம் செய்வது மிக மிக சிறப்பான ஒன்று. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலையில் நீங்கள் வராகியம்மன் வழிபாடு செய்யலாம். முடிந்தால் நீங்கள் தேங்காய் தீபம் கூட ஏற்றலாம், மிகவும் சிறப்பானது. அப்படி உங்களால் ஞாயிற்றுக்கிழமையை தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வராகியம்மனை வழிபாடு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை மிக விசேஷம். முடிந்த அளவுக்கு நீங்கள் அதில் வந்து நீங்கள் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை அசைவத்தை தவிர்த்துடுங்க. பஞ்சமி அன்னைக்கு சரஸ்வதி தேவிகிட்ட நீங்கள் கேட்குற வரம் கிடைக்கும். அன்றைய தினம் வசந்த பஞ்சமி அன்னைக்கு தான் சரஸ்வதி தேவி அவதரிச்சாங்க. சரஸ்வதி தேவிக்கே படிப்பு சொல்லி கொடுத்தது ஹயக்ரீவர். இந்த தினத்தில் நம்ம சரஸ்வதி தேவியை நினைச்சு வழிபட்டோம்னா ஞானம், கலைத்திறமைகளில் நம்ம மேன்மையாக இருக்கலாம். அறுவடை திருநாளாகவும் இந்த வசந்த பஞ்சமி கொண்டாடப்படுது. இந்த காலகட்டத்தில் கடுகு செடியிலேருந்து மஞ்சள் நிற பூக்கள் பூக்கும், மாங்காய் மரத்து இலைகள் துளிர்க்கும். காலன்றுபடி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி பஞ்சமி தேதி வருது. நீங்கள் வந்து இந்த நாளில் நீங்கள் சரஸ்வதி தேவியும் நீங்கள் வணங்குங்க. வராகியம்மனை வணங்குற மாதிரி நீங்கள் சரஸ்வதி தேவியும் நீங்கள் வணங்குங்க. அதே போல் நீங்கள் வந்து பூஜை செய்ய வேண்டிய முறைன்னு பார்த்தீங்கன்னா, சரஸ்வதி தேவிக்கு அன்றைய தினத்தில் நீங்கள் மஞ்சள் நிறத்தில் ஆடை வந்து நீங்கள் அணிஞ்சுக்கலாம். வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து மஞ்சள் உடையை நீங்கள் அணியலாம். சரஸ்வதி தாயாரோட புகைப்படம் இருந்ததுன்னா அவங்களுக்கு மலர்கள் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். மஞ்சள் நிறத்தில் நான் ஒரு ஸ்வீட் செஞ்சு கூட நீங்கள் அவங்களுக்கு படைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் பழங்கள் கிடைச்சிது, மஞ்சள் கலரில் பட பழங்கள் ஏதாவது கிடைச்சா கூட அவங்களுக்கு நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்து அந்த உணவுப் பொருட்களை நீங்களும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து ப வசந்த பஞ்சமியை நீங்கள் கொண்டாடலாம். இது வந்து வசந்த பஞ்சமியில் நம்ம சரஸ்வதி தேவியையும் நம்ம வணங்குறது சிறப்பான ஒரு விஷயம்தான். நமக்கு வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நமக்கு செல்வம் சேர்வதற்கு தங்கம் பொ பொன் பொருள் சேர்க்கைக்கு இந்த ஒரு வழிபாடையும் நீங்கள் செய்யலாம். ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. அந்த தட்டை சுற்றி செம்பருத்தி பூவை வட்டமாக வைங்க. அஞ்சு செம்பருத்தி பூவை வைங்க. ஐந்து செம்பருத்தி பூ மேலேயும் அஞ்சு ரூபா காசு ஒன்று ஒன்று வைங்க. இப்போ அதுக்கு மேலே அந்த அஞ்சு ரூபா காசுக்கு மேலே பச்சை கற்பூரம் கொஞ்சம் வைங்க. இப்போ தாம்பாள தட்டுக்கு நடுவில் அஞ்சு முக விளக்கை நீங்கள் வைக்கலாம். அஞ்சு முக விளக்கு இல்லைனாக்கா அகல் விளக்கை ஐந்து நீங்கள் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி வைக்கலாம். இந்த தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கிட்டு மஞ்சள் குங்குமத்தை எடுத்து ஒவ்வொரு காசு மேலேயும் நீங்கள் அர்ச்சனை செய்கிற மாதிரி போடணும். இந்த நேரத்தில் நீங்கள் வராகி அம்மனுடைய மந்திரங்கள் எது தெரிந்தாலும் சொல்லலாம். தெரியாதவங்க ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செஞ்சு வழிபாட்டை செ முடிச்சுட்டு நீங்கள் தீபதூபம் காட்டலாம். எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி பூவோட அந்த காசையும் சேர்த்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு ரூபாயோட சேர்த்து அந்த செம்பருத்தி பூவை இதை வச்சுட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோ, பெட்டி இல்லை பர்ஸ் எதில் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். வெளியில் யாருக்கும் வந்து இதை நீங்கள் கொடுக்கக்கூடாது. மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் டெய்லியுமே நெத்தியில் திலகமாக வச்சுக்கிட்டு வரலாம். செம்பருத்தி பூ வானதுக்கப்புறம் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அஞ்சு ரூபா காசை எதுவும் செலவு செய்யாமல் உங்களோடய வச்சுக்கோங்க. அஞ்சு ரூபா வந்து உங்களுக்கு பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். செம்பருத்தி பூ வந்து பண வரவை ஏற்படுத்து ஏற்படுத்தும். அதே போல் பச்சை கற்பூரம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. அஞ்சு ரூபா காசு குபேரர் சம்பத்து கொண்டது. இந்த பொருட்கள் எல்லாம் ஒன்றா உங்ககிட்ட இருக்கணும் போது நிச்சயமாக பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் பஞ்சம் வராமல் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரிங்க, நல்ல பண ஓர பண வரவோட மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரம் அது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டாலே போதும், உங்கள் வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகும். தை மாத வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வசந்த பஞ்சமியும் வருது. அந்த நாளில் வந்து நீங்கள் சரஸ்வதி தேவியும் மனசார வணங்குங்க. உங்கள் பிள்ளைகள் நல்ல படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. வராகி அம்மாவையும் மனசார வேண்டிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில் வர்றது பஞ்சமி திதி ஞாயிற்றுக்கிழமையில் வர்றது மிக மிக விசேஷமான ஒன்று. ஞாயிற்றுக்கிழமை வராகி அம்மனுக்கு உரிய ஒரு நாள். அந்த நாளில் நீங்கள் தே தேங்காய் தீபம் ஏற்றுவது கூட சிறப்பான பலன்களை கொடுக்கும். சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்கள். ஏன்னா வசந்த பஞ்சமி நாள் இல்லையா, அதனால் நீங்கள் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் இதை பண்ணுங்கள். அப்படி முடியலைனாக்கா சாதாரணமாக நீங்கள் அம்மனுக்கு எப்படி நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். இல்லைனாக்கா ஒரு பானகமாவது நீங்கள் தயார் பண்ணி வைங்க. இதோடு சேர்த்து இந்த எளிமையான பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை வராகியமாக கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.